அரசன் முதல் ஆண்டி வரை எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, நெகட்டிவிட்டி, போட்டி, பொறாமை, ஈகோ, இதனால் ஏதாவது ஒருத்தனுக்கு அழிக்கிறதுக்காக என்னென்னமோ வேலைகள் நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி. 1000 பேர் வந்தாலும் நம்மளுடைய எதிரி வீட்டை வச்சு அடிச்சிடலாம். ஆனால் ஒரே ஒரு அம்பு கண்ணுக்கு தெரியாமல் வந்துச்சுன்னா தடுக்க முடியாது. கவனமாக இருங்கள் மக்களே அப்படின்னு நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. வாரத்தில் 2 நாள் நம்ம இந்த மருந்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் வயிற்றில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நம்ம டிஸ்கம்ஃபர்ட், அதாவது தேவையில்லாத முடிகள், தேவையில்லாத சாப்பாட்டோடைய கழிவுகள், பாய்சன் கண்டென்ட், சிந்தட்டிக் ஃபைபர் ஃபுட்டோடைய சேமிப்புகள், அது இல்லாமல் வசிய மருந்து ஈடுகள், இப்படி என்னென்னலாம் இருக்குது பார்த்திங்களா ஒரு மனுஷனை தடுங்கிறதுக்கு எல்லாமே மோஷனோடு வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து தான் நம்ம சொல்ல போகிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இதுக்கு நிறைய ரெமடி கொடுத்திருந்தாலும் இன்னும் சூப்பரான ஒரு ரெமடி வந்து இதுக்காக இருக்குது. அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் இது அழகாக இதை ரிப்பீட் பண்ணி எழுதிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு ஃபார்முலா நிறையா இருக்குது. ஏன்னா எந்த அளவுக்கு அந்த காலத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ அரசன் முதல் ஆண்டி வரை எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, நெகட்டிவிட்டி, போட்டி, பொறாமை, ஈகோ, இதனால் ஏதாவது ஒருத்தனுக்கு அழிக்கிறதுக்காக என்னென்னமோ வேலைகள் நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி. ஸோ நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு நம்ம அடிக்கடி ஒரு 10 வாட்டி ஒரு க்யூரியாசிட்டியாக ஒரு சரணாகதியோட ஒரு அப்பா அப்படின்னு நம்மளையே கவனிச்சிட்டு இருக்கும்பொழுது வரக்கூடிய கண்ணீர் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் விஷ பார்வையாக விஷ கோர்வையாக உள்ளே வந்து நம்மக்கிட்ட நம்மளோட எனர்ஜியை சக்கராசை உடச்சிரும். அது எங்கே போய் தங்கும்? சோலார் பிளெக்ஸ் எனக்கூடிய வயிறு வயிற்று பகுதி 72,000 நாடியும் ஸ்தமிக்க வைக்கும், நின்று போக வைக்கும். கிளாக் எப்படி சுற்றிட்டு இருக்கும் ஸ்டப் ஆகிடும்ல, அந்த மாதிரி மற்றவங்களுடைய கண் திருஷ்டியை எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து வேகமாக வரக்கூடிய அணுகுண்டை கூட தடுத்து நிறுத்திடலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாத வருது பார்த்திங்களா ஒரு ஷார்ப்பான இந்த மாதிரி கண் திருஷ்டியோடைய அம்பு மாதிரி, அதுதான் குத்தி ஒருத்தனை டேமேஜ் பண்ணுது. ஆக 1000 பேர் வந்தாலும் நம்மளுடைய எதிரி வீட்டை வச்சு அடிச்சிடலாம். ஆனால் ஒரே ஒரு அம்பு கண்ணுக்கு தெரியாமல் வந்துச்சுன்னா தடுக்க முடியாது. அதனால் கவனமாக இருங்கள் மக்களே அப்படின்னு நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வயிற்றில் இருக்கக்கூடிய, அதாவது தெரிஞ்சும் தெரியாமலும் சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய பாய்சன் கண்டென்ட், அது எங்கே உட்காந்துருக்கும்? வயிறு பற்றி இந்த மீட்டர் கணக்கில் இருக்க நம்ம குடல் சுருட்டி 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 நம்ம பார்க்குறது கொஞ்சம் தான் சாப்பிட்றோம், நம்ம அழகாக மோஷன் போயிடுறோம், நம்ம கிளியராக இருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. டெஸ்பேச் ரூம் அப்படின்னு ஒன்று இருக்கும். நம்ம வசிய மருந்து ஈடாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய பாய்சன் கண்டென்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை சாப்பாட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவாக அழகாக முடியெல்லாம் கட்டிக்கிட்டு முண்டாசு போட்டுட்டு சமைப்பாங்க. இப்போ எப்படி நீங்கள் ஹோட்டலில் பார்க்குறீங்க ஸ்ப்ரிங், அது மேலால் இருக்கும். எப்படியும் முடி என்பது எப்படியாவது நம்ம வயிற்றுக்குள்ளே இந்த ரூபத்துலையாவது போயிடுது. அது பெரிய பிரச்சனையை கொடுத்துருது.
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உள்ள நாள்பட்ட முடி சுருட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குமட்டலை உருவு பண்ணும், ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை கொண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்கான ஒரு மருந்து. ஆக நம்ம சாப்பிட்ற கலர் ஃபுட்டு, அதாவது இன்றைக்கி சாப்பிடக்கூடிய ஜங்க் ஃபுட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஃப்ளேவர் அண்ட் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டது, சிந்தட்டிக், இதெல்லாம் எங்கே போய் உட்காந்துருக்குதுன்னா வயிற்றில் போகணுன்னு ஒரு சிம்டம்ஸ் கொடுக்கும். நம்மளுடைய மூளை அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதை வெளியேற்ற ட்ரை பண்ணும். நம்ம என்ன பண்ணுவோம், ஆகா பேதி ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மாத்திரையை போடுவோம். ஐயோ இதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வாந்தியாக எடுக்க வைக்கும். வாந்தியாக எடுக்க முடிச்சுன்னா நம்ம அதுக்கு ஒரு மாத்திரையை போடுவோம், ஸ்டாப் பண்ணிவிடுவோம். அப்போ முன்வாயை பின்வாயை ரெண்டையும் மூடிட்டிங்கனாக்கா என்ன பண்ணும் அந்த மூளை, அட போடா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் டெஸ்பாச் ரூம்னு ஒன்று இருக்கும். எப்படி ஒரு வீட்டில் குப்பை செஞ்சுன்னா எடுத்துக்கு போய் ஒரு ரூமில் போடுவாங்க. பழைய புக்கெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல, பழைய சாமான்லாம் ஒரு டெஸ்பாச் ரூமில் போடுவோம் இல்லையா, அது மாதிரி அந்த ரூமில் கொண்டு போய் போட்டுரும். அந்த ரூம்லேயும் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் என்ன ஆகும், நொம்பி அதுக்கப்புறம் அங்கேயே தான் கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகுறது, அங்கேயே தான் வியாதி ஃபார்ம் ஆகுறது, அங்கேயே தான் கேன்சர் ஃபார்ம் ஆகுது. இப்படி நம்மளுடைய கலகல என்று இருக்கக்கூடிய உடம்பை கொல கொல என்று ஆக்கி கொண்டு போய் சமைச்சு ஓரமாக உட்கார வச்சிரும் சோம்பேறியாக. ஆக சாப்பிட்ற உணவு இல்லை மனித கோளாறு, ஏதாவது பில்லி சூனியங்கள், எந்த மருந்து ஈடு மருந்தில் வச்சுட்டாங்க, எங்கே போனாலும் இதே ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதுக்காக யாராவது கேட்குறாங்க, இல்லைனாலும் பயப்படுறாங்க. ஸோ இருக்குதோ இல்லையோ நம்ம வாரத்தில் 2 நாள் நம்ம இந்த மருந்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் வயிற்றில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நம்ம டிஸ்கம்ஃபர்ட், அதாவது தேவையில்லாத முடிகள், தேவையில்லாத சாப்பாட்டோடைய கழிவுகள், பாய்சன் கண்டென்ட், சிந்தட்டிக் ஃபைபர் ஃபுட்டோடைய சேமிப்புகள், அது இல்லாமல் வசிய மருந்து ஈடுகள், இப்படி என்னென்னலாம் இருக்குது பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனை தடுங்கிறதுக்கு எல்லாமே மோஷனோடு வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து தான் நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா இது வந்து எனக்கு இருக்கா இல்லையா இதெல்லாம் நீங்கள் இதை கண்டுபிடிக்கிறதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ஹெல்த்தியாக இருக்கணும். நம்மளுடைய சாப்பிட்ற சாப்பாட்டில் பிரச்சனை இருக்குது, நமக்கு இந்த சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு அலர்ஜி ஆகுது. அப்போ அலர்ஜின்ற ஒரு விஷயத்தை எல்லோரும் ஒரு தப்பாக எடுத்துக்கிறீங்க. உடம்புல வந்து சாப்பிட்ட உடனே கண்டு கண்டா தடிக்குதா, நம்ம தடிக்கிறத போக்குறதுக்கு மருந்து சாப்பிட்ற மாதிரி அந்த அலர்ஜியை நீக்கணுன்ற ஒரு எண்ணம் யாருக்குமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஏன் ஒவ்வாமைன்றது வருது? அந்த ஒவ்வாமைனா உள்ளே வந்து கொக்கி புழு இருக்கும், நாடா புழு இருக்கும், வைரஸ் இருக்கும், பாக்டீரியா இருக்கும், கெட்ட பாக்டீரியாஸ் இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்ட உடனே அதுக்கு பிடிக்காம அது ரியாக்ட் பண்ணும். அதுக்கு பிடிக்கலங்கிறது அதனால் ரியாக்ட் பண்ணும். அப்போ என்னாகும், சொறி சிரங்குகள், தடிப்புகள். இந்த உணவு சாப்பிட்டா எனக்கு அலர்ஜி ஆகுதுன்னு ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னா அந்த அலர்ஜி ஏன் வருதுன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான டிஸ்கம்ஃபர்ட். நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிடிச்ச உணவுகளை சாப்பிட்ணும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கேஸ்ட்ரிக் ஆகுது, எனக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும் சார், ஆனால் நான் கேஸ்ட்ரிக்காக இருக்குன்னு சாப்பிட்றதுக்கு நான் மற்றவங்க சாப்பிட்ற ஏக்கத்தோடு பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு முட்டை அவிச்சா பிடிக்கும், பொரிச்சா பிடிக்கும், ஆஃப் பாயில்னால் பிடிக்கும், ஆனால் கேஸ்ட்ரிக்காக சாப்பிட மாட்டேங்கிறேன் அப்படின்னாக்கா எங்கே ஏன் கேஸ்ட்ரிக் பவுல் ஆகுது? அங்கே இரிட்டபிள் பவுல் இருக்குது வயிற்றுல, அங்கே இரிட்டேட் ஏன் ஆகுது இந்த பவுல் வயிற்றோட குடல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அங்கே வைரஸ் உட்காந்துட்டு இருக்குது, அங்கே தேவையில்லாத கம்ஃபர்ட் இருக்குது, டிஸ்கம்ஃபர்ட். இந்த டிஸ்கம்ஃபர்ட்லாம் நம்ம தூக்கி போடணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த பவுடரை நைட்டு சாப்பிட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் கேப் விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல சூடான வாட்டர், அதாவது ரொம்ப கொதிக்கிற மாதிரி வேணால், ஒரு மிதமான ஹாட் வாட்டரில் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நிலாவரை பவுடர், சூரத்து நிலாவரைன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க, நிலாவரைன்னு கேட்டாலும் தருவாங்க. நிலாவரை பவுடர் எல்லா நாட்டு மருந்துலையும் கிடைக்கும். அது ஒரு டீஸ்பூன் போதும். நல்லா கலக்கிடுங்க. அதுக்கப்புறம் வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட்டியாகவும் போட்டாலும் சரி, இல்லை பவுடராக இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க. ஸோ நிலாவரை பவுடர், வெல்லம், ஏலக்காய் ஒரு 4-5 பீஸ் நல்லா நச்சு, இல்லாட்டா 3 பீஸ் நச்சு உள்ளே போட்டு நல்லா கலக்கி அப்படியே குடிச்சிடுங்க. இந்த ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடராக போட்டுக்கோங்க. ஏன்னா அது மேலே என்ன பண்ணுவாங்க, மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு அது உள்ளே உள்ள விதை இருக்குது பார்த்திங்கன்னா, அதை நச்சு தான் போட்டால் தான் அப்படியே குடிக்க முடியும். இல்லையா இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சும் குடிக்கலாம். கொதிக்க வச்சு ஆறும்போது அந்த ஏலக்காவோட எக்ஸ்ட்ராக்ட், வெல்லத்தோட எக்ஸ்ட்ராக்ட் இதெல்லாம் நல்லா வரும். சில பேர் என்ன பண்ணாங்க, நான் கெட்டிலில் வச்சு யூஸ் பண்ணலாமா, நீங்கள் நல்லா என்ன பண்ணுங்க, இந்த பவுடர்லாம் போட்டு ஏலக்காவோடைய விதை இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து நச்சு உள்ளே போட்டு கெட்டிலில் ஊற்றி கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா அதோடைய எக்ஸ்ட்ராக்ட்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டர் பண்ணி இந்த தண்ணியை குடிக்கலாம். இல்லையா உங்களுக்கு நான் கொதிக்க வச்சது பெஸ்ட்டுன்னா கொதிக்க வச்சு கூட நீங்கள் குடிக்கலாம், ஆற வச்சு ஒரு டம்ளர். ஆக என்னென்ன இன்க்ரீடியன்ஸ், நிலாவரை பவுடர் ஒரு டீஸ்பூன், வெல்லம், அதாவது கருப்பட்டிலாம் போடலாமான்னு கேட்குறீங்க, அதெல்லாம் வந்து ஓலைச்சுவடியில் இல்லை, வெல்லம்னு தெளிவாகவே போட்டிருக்காங்க. ஸோ வெல்லம் ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறம் ஏலக்காவுடைய பவுடர், ஏலக்காய் வந்து உள்ளே இருக்கக்கூடிய உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சி எடுத்துகிட்டு நல்லா அந்த வேறு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை நல்லா இப்போ நச்சு இன்னும் ஒரு 4 ஏலக்காவுடைய உள்ள இன்க்ரீடியன்ஸ் உள்ளே இருக்கிற இதை மட்டும் எடுத்து நல்லா தூள் பண்ணி உள்ளே போட்டுருங்க. அவ்வளோதான். குடித்து பாருங்கள், உங்களுடைய எல்லா கழிவுகளும் அழகாக உங்களோட உடலை விட்டு வெளியேறும். அதாவது இதெல்லாம் தாண்டி சோம்பல், ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் பாருங்கள் உடம்புக்கு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முடி வளர்ச்சியிலேருந்து, கண் பார்வையிலேருந்து, ரத்தம் சுத்தி பண்ணுறதுலேருந்து, வயிறு சுத்தம் பண்ணுறதுலேருந்து. ஸோ வாரம் இரு முறை நீங்கள் எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் 15 நாளுக்கு ஒரு தடவையாவது எடுத்திங்கனாக்கா வயிற்றுல வந்து பார்த்திங்கனாக்கா யாராவது இன்னொரு நல்லா கவனிச்சுக்கோங்க, யாராவது நம்ம கொண்டு வந்து வயிற்றுல மருந்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்கேயாவது போகும்போது அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய காற்றலைகள், அங்கே நெகட்டிவிட்டி இருக்கு இல்லையா, அதை நம்ம சுவாசித்தாலும் நமக்கு போய் உள்ளே உட்காந்துருக்கும். நெகட்டிவ் பர்சன் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, நீ பஸ்ஸில் போகிறீங்க, அவங்க என்ன பார்க்க முடியாது, நம்ம எதையுமே நம்ம வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. அவங்க நெகட்டிவ் பர்சனாக இருக்காங்க, இல்லை அவங்க வேறு ஏதாவது பிரச்சனையில் இருக்காங்கனாக்கா அவங்க விடுற மூச்சு பக்கத்தில் நம்மளும் சுவாசிப்போம். அந்த பாய்சன் நம்ம சுவாசம் ஏற ஏற நம்ம உடம்புல ஒரு எரி உருக்குள்ளே உட்காந்துக்கும். நம்ம நினச்சிட்டு நமக்கெல்லாம் எதிரியே கிடையாது, நமக்கு யாருப்பா இதை கொண்டு வந்து வைக்கிறா, யோசனை வரும். போய் நம்ம இருக்கும்போது நீங்கள் நெகட்டிவிட்டியாக இருக்க, நீ குப்பையாகிட்டு இருக்கேன்னா நம்ம போகிற பஸ்ஸு, நம்ம போகிற ட்ரெயின், இப்படிலாம் நினச்சா நம்ம வந்து வெளியில் சர்வே பண்ண முடியாது. ஆக எல்லாத்துக்கும் போகணும், எல்லா ஒர்க்கையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பேசணும். இன்றைக்கி வியாபாரம் அப்படி இருக்குது, வாழ்க்கை எப்படி இருக்குது, நம்ம ஒன்றை மிஸ் பண்ணவே முடியாது. அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க வேண்டியது தான். யாரையும் உள்ள வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, யாரையும் நம்ம வெளில போகக்கூடாது, அப்படி இருக்க முடியுமா? அதனால தான் இந்த வாரத்துக்கு 2 தடவை இல்லைன்னா 15 நாளுக்கு ஒரு தடவை இந்த கலவையை நம்ம சாப்பிட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் கழித்து கொதிக்க வச்சோ இல்லை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி, இல்லைன்னா ஃபில்டர் பண்ணாமல் குடிக்கலாம், ஃபில்டர் பண்ணியும் குடிக்கலாம். ஒருவேளை வந்து எனக்கு வந்து ஃபில்டர் பண்ணி குடித்தா நல்லா இருக்குது, இந்த திகழ் திப்பு திப்பாக இருந்தால் நான் குடிக்க முடியலன்னா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்படி குடிக்கும் போது அடுத்த நாள் மோஷன் ஃப்ரீயாக இருக்கும். சில பேருக்கு பிளாக்காக வரும், சில பேருக்கு கசடுகள் வரும், எல்லாமே வெளியில் போயிடும். ஸோ அட்லீஸ்ட் உங்களால் முடியல 15 நாளுக்கு ஒரு தடவையாவது எடுக்கும் பொழுது உடம்பு உடம்பாக இருக்கும். இந்த மாதிரி தேவையில்லாத பிளாக் மேஜிக் ப்ளஸ் கண்திருஷ்டி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதை நல்லா கவனிச்சுக்கோங்க.
நம்ம போகிற இடத்துலேருந்து இருக்கக்கூடிய காட்டில் உள்ளே போகிறது பார்த்திங்களா, மற்றவங்க யாராவது தாக்கப்பட்டிருந்தாலும் அங்கே நாம் போனாலும் போய் மாட்டிக்குவோம். ஸோ எங்கேருந்து எப்படி வருதுன்னு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். நம்ம அஃபெக்ட் ஆகிருக்கோம், இல்லை நம்ம தெளிவாக இருக்கணும். இனிமேலாவது யாருக்கும் அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னா 15 டேஸ்க்கு ஒரு தடவை நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டினாலும் இந்த கலவை எடுத்துகிட்டு வந்தோம்னா உடம்பு உடம்பாக இருக்கும், நீண்ட ஆயுளோடு இருக்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.